வணக்கம் மக்களே, நம்ம இன்னைக்கு வந்திருக்கிறது கோயம்புத்தூர் சரவணம்பட்டியில் இருக்கிற அருள்மிகு ரத்னகிரி குமரக்கடவுள் திருக்கோயிலுக்கு, அதாவது ரத்னகிரி மருதாசல கடவுள் திருக்கோயிலுக்கு. முருகன் அருள் பெருக, அனைவரும் வருக. முருகா சரணம். இப்போ நீங்க பார்த்துட்டு இருக்க இந்த மலையில தான் தேவர்களோட தலைவன் இந்திரனை மயிலா மாற்றி அசுரன் கிட்ட இருந்து முருகர் காப்பாத்தினான்னு சொன்னா உங்களால நம்ப முடியுதா? கோவையின் மறைக்கப்பட்ட பொக்கிஷம் அருள்மிகு ரத்னகிரி மருதாசல கடவுள் திருக்கோயில் இதோ உங்களுக்காக.
முத்தை தருபத்தி திருநகை அத்திக்கிர சத்தி சரவண முக்திக்கொரு வித்து குருபர என போதும் முக்கட்பரமர்க்குச் சுருதி முற்பட்டது கற்பித்
கோவிலுக்குள்ள நுழைஞ்ச உடனே துதிக்கையில் துணை தரும் அருள்மிகு ரத்னகிரி விநாயக பெருமான் நமக்கு காட்சி தரார்.
தலை தத்த கணைதொடு ஒற்றை கிரிமத்தை பொருதோர் சட்டப்பகல் வண்டத்திகிரியில் இரவாக பத்தக்கிரதத்தை கடவிய பச்சை புயல் மெச்சத்தகு பொருள் பட்சத்தொடு ரட்சித்தருள்வது ஒரு நாளே.
விநாயக பெருமானை வழிபட்டுட்டு அப்படியே கோயிலுக்குள்ள வந்தா பக்தர்கள் விளக்கு ஏற்ற இடம் பிரகாசமா இருக்கு. பக்தர்கள் மனமுருகி தாங்க நினைச்சது நடக்கிறதுக்காக இங்க இறைவனுக்கு விளக்கேத்துறாங்க.
பதம் வைத்து பைரவி திக்கட்கொனடிக்க கழுகொடு கழுதாட திக்கு பரியட்ட பைரவர் தொக்கு தொகு தொக்கு தொகு தொகு சித்திர பௌரிக்கு திரிகடக என போத கொத்து பறை கொட்ட களமிசை குக்கு குகு குக்கு
ஈசனின் வாகனமாம் நந்தி பகவான் நம்மளை வரவேற்க அருள்மிகு மருதாசல கடவுள் திருக்கோயில் மலைப்பயணம் இதோ தொடர்கிறது. இறைவனை நோக்கிய பயணம் இதோ.
பொற்புற்றழ நட்பற்ற உணரை வெட்டி பலியிட்டு புலகிரி குத்து படவொத்து பொறவல பெருமாளே பெருமாளே பெருமாளே.
ஓகே, ஆக்சுவலி இப்போ நம்ம கொஞ்சம் லேட்டாக வந்துட்டோம். மலை மேலே சவுண்டு கேட்குது பார்த்தீங்களா? நல்லா இப்போது மேலே எல்லாம் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ஆக்சுவலி கிளம்பி வர்றதுக்கு கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. இது கரெக்டாக நம்ம வரும்போது எப் எங்கே வரணும் அப்படின்னா, நம்ம நம்ம காந்திபுரம்லேருந்து நேராக சரவணம்பட்டி வந்துட்டு சரவணம்பட்டிலேருந்து மெயின் ரோட்லேயே வந்தோம் அப்படின்னா நமக்கு ஒரு ரெண்டே கிலோமீட்டரில் இந்த கரட்டு ம கரட்டுமேடு அப்படிங்கிற இடத்துல தான் இந்த மலை வந்து இருக்குது. பழனி மலை மாதிரி இங்கே நிறையா படியெல்லாம் இல்லை, எல்லாருமே வரலாம் இங்கே. ஏன்னா அங்கே ரொம்ப படி ஏறணும், ஆனால் இங்கே அப்படி இல்லை. இங்கே ஒரு நூறு படி ஏறினாலே நம்ம முருகனை தரிசிச்சிடலாம்.
துதிப்போர்க்கு வல்வினை போம் துன்பம் போம், நெஞ்சிற்பதிப்போர்க்கு செல்வம் பலித்து கதித்தோங்கும், நிஷ்டையும் கைகூடும். நிமலரருள் கந்த சஷ்டி கவசந்தனை அமரரிடர் தீரவமரம் புரிந்த குமரனடி நெஞ்சே குறி.
மலை மேல் பாறை வடிவில் சுயம்புவாக எழுந்தருளிய அருள்மிகு விநாயக கடவுளை இப்போ நீங்கள் தரிசிச்சுட்டு இருக்கீங்க. இப்போ நீங்கள் பார்க்குற இந்த விநாயகர் சுயம்புவா உருவானதுன்னு சொன்னால் உங்களால் நம்ப முடியுதா? ஆமாம், சுமார் பல நூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி இந்த விநாயகர் இங்கே உருவானதா பக்தர்கள் சொல்கிறாங்க. தாங்க நினைக்கிறத வேண்டி விரும்புகிறத அப்படியே நடத்தி கொடுக்குற இந்த விநாயகரை வழிபட்டுட்டு கோயிலுக்குள்ள நுழையலாம். முன்னொரு காலத்துல மலை மேல இருந்த இந்த முருகன் கிட்ட ஒரு பெண்மணி குழந்தை வரம் வேண்டி பக்தி மனமுருகி தினமும் வேண்டி வந்ததாகவும், இந்த பெண் பக்தையோட பக்தியை கண்டு மெச்சின முருகன் ஆடு மேய்க்கும் சிறுவன் வேடத்துல ஒரு நாள் வந்து அந்த பெண்ணுக்கு கையில விபூதியை கொடுத்து கோயிலை ஒன்பது முறை சுத்தி வர சொன்னதாகவும், ஆனா அந்த பெண் முதல் சுற்று முடிக்கும் முன்னாடியே அந்த குழந்தை மாயமானதாகவும், அப்புறம் அந்த குழந்தை தான் நம்ம ரத்தினகிரி குமர கடவுள், மருதாசல கடவுள்னு அந்த பெண்மணி உணர்ந்து அந்த பெண்மணிக்கு குழந்தையும் பிறந்தது. அதுக்கப்புறம் குழந்தை பாக்கியம் இல்லாத யாரா இருந்தாலும் இங்க வந்து தயிர் குடம் எடுத்து முருகனை நினைந்து நினைந்து வேண்டி விரும்பி மனதார அவனை வழிபடும் போது அவங்க அத்தனை பேருக்கும் குழந்தை பாக்கியம் உடனடியா கிடைக்கிறதா இங்க ஐதீகம் இருக்கு, கிடைச்சிட்டும் இருக்கு.
திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குஹன் வேலே.
திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே.
பருத்த முலை சிறுத்த இடை வெளுத்த நகை கருத்த குழல் சிவத்த இதழ் மரச்சிறுமி விழிக்கு நிகராகும். பருத்த முலை சிறுத்த இடை வெளுத்த நகை கருத்த குழல் சிவத்த இதழ் மரச்சிறுமி விழிக்கு நிகராகும்.
திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே.
திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குஹன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குஹன் வேலே.
திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே.
சொலற்கரிய திருப்புகழை உரை தவறை அடுத்த பகையறு தெரிய உருக்கி எழு மரத்தை நிலை காணும். சொலற்கரிய திருப்புகழை உரை தவறை அடுத்த பகையறு தெரிய உருக்கி எழு மரத்தை நிலை காணும்.
திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே.
தருக்கி நமன் முறுக்கவரின் எருக்கு மதி தரித்தபடி படைத்த விரல் படைத்த இறை கழற்கு நிகராகும். தருக்கி நமன் முறுக்கவரின் எருக்கு மதி தரித்தபடி படைத்த விரல் படைத்த இறை கழற்கு நிகராகும்.
திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே.
பனைக்கை முக பட கரட மத தவள கஜ கடவுள் பதத்திடும் நீ களத்து முளை தெறி கவரமாகும். பனைக்கை முக பட கரட மத தவள கஜ கடவுள் பதத்திடும் நீ களத்து முளை தெறி கவரமாகும்.
திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே.
சினத்தமுணர் எதிர்த்தரண களத்தில் வெகு குறை தலைகள் சிரித்தே இரு கடித்து விழி விழி துலர மோதும். சினத்தமுணர் எதிர்த்தரண களத்தில் வெகு குறை தலைகள் சிரித்தே இரு கடித்து விழி விழி துலர மோதும்.
திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே.
துதிக்கும் அடியவர் கொருவர் கெடுக்க இடர் நினைக்கினவர் குலத்தை முதலறக்களையும் எனக்கோர் துணையாகும். துதிக்கும் அடியவர் கொருவர் கெடுக்க இடர் நினைக்கினவர் குலத்தை முதலறக்கணையும் எனக்கோர் துணையாகும்.
திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே.
தலத்தில் உலகண தொகுதி களிப்பின் உணவழை பதன மலர் கமல கரத்தின் முனை விதிர்க்க வளைவாகும். தலத்தில் உலகண தொகுதி களிப்பின் உணவழை பதன மலர் கமல கரத்தின் முனை விதிர்க்க வளைவாகும்.
திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே.
பழுத்தமுது தமிழ் பலகை இருக்கும் ஒரு கவி புலவன் இசை குறுகி வரை குகையை இடித்து வழி காணும்.
பழுத்த முது தமிழ் பலகை இருக்கும் ஒரு கவி புலவன் இசை குறுகி வரை குகையை இடித்து வழி காணும்.
திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே.
திசைகிரியை முதற் குலிச நறுத்த சிறை முளைத்ததென முகட்டினிடை பறக்க அறவிசை ததிர ஓடும். திசைகிரியை முதற் குலிச நறுத்த சிறை முளைத்ததென முகட்டினிடை பறக்க அறவிசை ததிர ஓடும்.
திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே.
சுடற்பருதி ஒளிப்ப நில ஒழுக்கும் மதி ஒளிப்ப அலையடக்கு தழல் ஒளிப்ப ஒளிர் ஒளி பிறவை வீசும். சுடற்பருதி ஒளிப்ப நில ஒழுக்கும் மதி ஒளிப்ப நிலையடக்கு தழல் ஒளிப்ப ஒளிர் ஒளி பிறவை வீசும்.
திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே.
தனித்து வழி நடக்கும் எனதிடத்தும் ஒரு வலத்தும் இருபுறத்தும் மறு கடுத்திரவு பகர் துணையதாகும். தனித்து வழி நடக்கும் எனதிடத்தும் ஒரு வலத்தும் இருபுறத்தும் மறு கடுத்திரவு பகர் துணையதாகும்.
திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே.
பசித்தலகை முசித்தழுது முறைப்பாடுதல் ஒழித்த உணர்வுறத்துதிர நினத்தசைகள் புசிக்க அருள் நேரும். பசித்தலகை முசித்தழுது முறைப்படுதல் ஒழித்த உணர்வுற துதிர நினைத்தசைகள் புசிக்க அருள் நேரும்.
திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே.
திரை கடலை உடைத்து நிறை புனர் கடிது குடித்துடையும் உடை படைய அடைத்து திறம் நிறைத்து விளையாடும். திரை கடலை உடைத்து நிறை புனர் கடிது குடித்துடையும் உடை படைய அடைத்து திறம் நிறைத்து விளையாடும்.
திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே.
முத்தை தருவத்தி திருநகையத்திக்கிர சத்தி சரவண முக்தி குருவித்து குருபர என போதும். முத்தை தருவத்தி திருநகையத்திக்கிர சத்தி சரவண முக்தி குருவித்து குருபர என போதும். முக்கட்பரமர்க்குச் சுருதி முற்பட்டது கற்பித் திருவரு முப்பத்து முவர்க்கத் தமரரும் அடி பேண. பத்து தலை தத்த கனைதொடு ஒற்றை கிரிமத்தை புறனோர் சட்டப்பகல் வட்டத்திகிரியில் இரவாக. பத்தற்கிரதத்தை கடவிய பச்சை புயல் மெச்சத்தகு பொருள் பட்சத்தொடு ரட்சித்தருள்வது ஒரு நாடே. தித்தித்தைய ஒத்த பரிபுர நிறுத்த பதம் வைத்து பைரவி திக்கட்கொனடிக்க கழுகொடு கழுதாட. திக்கு பரியட்ட பைரவர் தொக்கு தொகு தொக்கு தொகு தொகு சித்திர பௌரிக்கு திரிகடக என போத. கொத்து பறை கொட்ட களமிசை குக்கு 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 குத்தி புதை புக்க பிடியன முதுகூகை. பொற்புற்றழ நட்பற்ற உணரை வெட்டி பலியிட்டு குலகிரி குத்துப்பட ஒத்து பொறவல பெருமாளே. பொற்புற்றழ நட்பற்ற உணரை வெட்டி பலியிட்டு குலகிரி குத்துப்பட ஒத்து பொறவல பெருமாளே. பெருமாளே பெருமாளே.
குடிமுருகனுக்கு, குன்றிமலை அரசனுக்கு, வெற்றிவடி வேலனுக்கு, வேலாயுதனுக்கு, குன்றக்குடி ஆண்டவனுக்கு, குன்றமலை அரசனுக்கு, ரத்தினகிரி குமர கடவுளுக்கு, பழனிமலையானுக்கு, பழனிமலை அரசனுக்கு, தேவர் கொடியானுக்கு,
அருள்வாயே சரணமது பூண்டற்கு அருள்வாயே. தசமுடு தாண்ட நரகர் குருவா தசமுடு தாண்டிற் நகர உருவாய் தடு சமயம் காண்டற் அரியானே தடு சமயம் காண்டற்கு அரியானே தவசமுடு தாண்டிற் தகர்வூர்வாய் தசமுடு காண்டிற்கு அரியானே சிவகுமர அன்பின்ற பெயரானே. தண்டாயுதபாணிக்கு, அருணாச்சலமூர்த்திக்கு, ரத்னகிரி குமரக்கடவுளுக்கு அரகர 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 அரோகரா.
எல்லாருக்கும் வணக்கம். நான் ஹரி வெங்கடேஷ், இங்கே கணபதியிலேருந்து வந்திருக்கேன். ஸோ நான் இந்த கோவிலுக்கு வந்து ஒரு ரெண்டு ரெண்டரை ஆண்டுகள் காலமாக கொஞ்சம் தொடர்ந்து வந்துட்டே இருக்கேன். ஸோ ரொம்ப
ராகுல் பேசுகிறேங்க. ஸோ இந்த கோயிலோட இது சிறப்பை சொல்லணும்னா, நான் கிட்டத்தட்ட எனக்கு ஒரு இருபத்தி நாலு வயசு ஆச்சுங்க. ஒரு இருபது வருஷமாக இந்த கோயிலுக்கு வந்துட்டு இருக்கேன் நான். ஒரு சங்கட்டங்கள், ஒரு எனக்கு பிரச்சனை, ப்ராப்ளம்ஸ் எல்லாமே வந்து இவர் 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 இல்லாமல் நான் எதுவும் நடக்காதுங்க. ஸோ ஒரு நம்பிக்கையாக இந்த கோயிலுக்கு வந்தவங்களுக்கு எல்லாத்துக்குமே நல்லது நடந்திருக்குன்னு வந்து சொல்லுவாங்க.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, ஞானவேல் முருகனுக்கு அரோகரா, ரத்னகிரி குமரக்கடவுளுக்கு அரோகரா, அருள்மிகு மருதாசலமூர்த்திக்கு அரோகரா. அருள்மிகு கரட்டுமேட்டு குன்றுதோறும் விளையாடும் குமரன் இருக்குமிடம்.
இது வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, கரட்டுமேடு அப்படிங்கிற பகுதியில் இருக்கிற ரத்னகிரி மருதாச்சல கடவுள் என்கிற குமர கடவுள் அப்படின்னு இந்த சாமிக்கு பேர் இருக்கலாம். முருகன் வந்து இங்கே மூலவராக இருக்கிறாரு, உற்சவராக இருக்காரு. ஸோ இந்த கோயில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம கணபதி சரவணம்பட்டியிலேருந்து ஒரு ரெண்டு கிலோமீட்டர் தொலைவில் இந்த கோவில் இருக்கும். நீங்கள் கீரணத்தம் போகிற வழியில் இந்த கோவில் இருக்கும். ஸோ இதோட சிறப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா நிறையா விஷயங்கள் இங்கே சொல்லப்பட்டிருக்கு, நிறைய கதைகள் இருக்குது.
இங்கே சிறப்பு என்னென்னா வந்து செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை மாலை வந்து வேல்மாறல் பூஜை நடக்குங்க. அதில் கலந்துட்டா கொஞ்சம் சிறப்பாக இருக்குங்க. அப்புறம் தை அமாவாசைக்கு வந்து இங்கே பால் குடம் எடுக்கிறது கொஞ்சம் சிறப்புங்க. இந்த குழந்தை இல்லாதவங்களுக்கெல்லாம் வந்து இந்த தயிர் குடம் எடுக்க சொல்லுவாங்க. அதெல்லாம் கொஞ்சம் ரொம்ப சிறப்பாக வந்து ரத்னகிரி மக்கள் அருள் புரிஞ்சு நிறைய பேர்த்துக்கு வந்து பார்ப்பாங்களா, பேபிஸ் எல்லாம் கொஞ்சம் பிறந்திருக்குங்க.
வேல்மாறல் அப்படிங்கிற ஒரு நிகழ்வு இந்த கோயிலில் வார வாரம் செவ்வாய்க்கிழமை வந்து ஈவினிங் ஒரு சிக்ஸ் தேர்ட்டிக்கு மேலே கண்டக்ட் பண்ணி பண்ணிட்டு இருக்காங்க. ஆக்சுவலாக தொடர்ந்து இது கிட்டத்தட்ட ஒரு நாற்பது வாரங்களுக்கு மேலே வந்துருச்சு. இந்த வேல்மாறல் நிகழ்வில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முப்பது ஐம்பது நூறு பேர் அப்படிங்கிற இதில் இருந்தவங்க இன்றைக்கி கிட்டத்தட்ட ஒரு ஆயிரக்கணக்கான பேர் இருக்கிறாங்க. செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு மட்டும் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு காலையிலேருந்து ஈவினிங்குள்ளே தோராயம் எப்படியும் ஒரு பதினஞ்சாயிரம் பேர் வந்துட்டு போயிருப்பாங்க. அதில் ஈவினிங் மட்டும் ஒரு ரெண்டாயிரம் பேர் வந்துருவாங்கன்னு வச்சுக்கோங்களேன்.
ஸோ அது சிறப்பு. ஸோ நீங்கள் ஒரு வேண்டுதல் வச்சு வந்து கண்டிப்பாக நிறைவேறுங்க.
தன்னை நாடி வந்தாரையும் தன்னை வைதாரையும் வாழ வைப்பவன், நாம் கேட்காமலேயே கொடுக்கக்கூடியவன், அளப்பரிய பணிகளை செய்தற்கனிய பணிகளை தன் அண்ணன் துணையோடு செல்வ விநாயக மூர்த்தி ரத்ன விநாயக மூர்த்தியின் துணையை அவரை வேண்டி சென்றாலே தனக்கு அருள் பாலிப்பவன். ஏறி வந்து தன்னை பார்க்கவில்லை முடியாவிட்டாலும் தன் அண்ணனிடம் சூறி சென்றாலே குறைகளை தீர்த்து வைக்கக்கூடிய முருகன் அனைவரையும் செல்வ பெருமக்களாக்கி இந்த கோவையிலேயே மருதமலையை ஒத்த சிறந்த ஒரு திருக்கோயிலாக இந்த திருக்கோயில் வளர்ந்து கொண்டு இருக்கிறது.
குன்றிருக்கும் இடமெல்லாம் குமரன் இருப்பான் என்பது நம்மளுடைய தமிழ் பழமொழி. அப்படி கோவை மாவட்டம் சத்தியமங்கலம் சாலையிலே ஒரு கோவையிலிருந்து ஒரு பத்து கிலோமீட்டர் தொலைவிலே ஒரு குன்று இருக்கிறது. கரடு என்னும் ஒரு பழம்பெயர் பெற்ற அந்த அந்த குன்றின் மேலே முருகப்பெருமான் குழந்தையாக வீற்றுக் கொண்டிருக்கின்றான். அந்த குழந்தையாக வீற்றுக் கொண்டிருக்கும் பேர் ரத்தினகிரி குமரக்கடவுள். அந்த திருக்கோயிலினுடைய அறங்காவலர் தலைவராகிய புகழேந்தியாகிய நான் புகழேந்தி.
கோயம்புத்தூர் முருக முருகன் ஸ்தலம் அப்படின்னு சொன்னாலே மிக பெருசாக பேசப்படுறது வந்து மருதமலை தான். ஸோ இந்த மருதமலைக்கு அடுத்ததாக பெருசாக பேசப்படக்கூடிய ஒரு ஸ்தலமாக வந்து உருவாயிட்டு இருக்குது இந்த வந்து ரத்னகிரி குமரக்கடவுள் அப்படிங்கிற இந்த கோவில் வந்து பார்த்தீங்கன்னா. ஸோ திருப்பணிகள் நடந்துட்டு இருக்குது. அடுத்த வருஷம் மார்ச் மாதம் ஒன்பதாம் தேதி வந்து கும்பாபிஷேகம் நடக்க போகுது. ஸோ அதுக்கான திருப்பணிகள் வேலையெல்லாம் நடந்துட்டு இருக்குது.
தலவிருட்சம் வந்து வன்னி மரம். இந்த வன்னி மரத்தை வந்து நீங்க அபூர்வமான மரமா இருக்குங்க. இங்க வன்னி மரங்கள் நிறைந்த ஒரு பகுதி, இந்த மலையே வன்னி மரங்களோட நிறைஞ்ச ஒரு பகுதி. அந்த வன்னி மரங்கள் நிறைஞ்ச பகுதியில முந்நூறு ஆண்டுகள் பழமையான ஒரு வன்னி மரம் இருக்கு. ஒரு நாளை கிணறு அந்த கிணத்து ஒட்டின மாதிரி ஒரு வன்னி மரம் வந்து முந்நூறு ஆண்டுகள் பழமையான ஒரு வன்னி மரம். அந்த வன்னி மரத்தடியை வந்து வன்னீஸ்வரரா ஈஸ்வரன் வீட்டு இருக்கிறாரு. அப்படி தளம் பழமையான அந்த வன்னி மரத்தடியை முருகர் இருக்கிறது நீங்க காணக்கிரியாத ஒரு பாக்கியம். அப்படி இருக்கிற இந்த கோயில் வந்து நூத்தி அறுபத்தி மூணு படிகள் கொண்டது. காலையில நாங்க ஆறு மணிக்கு கோயிலோட நடந்து இருந்திருப்போம். மத்தியானம் ஒரு மணி வரைக்கும் கோயிலோட நட திறந்திருக்கு. மாலையில நாலு மணிக்கு திறந்தா ஏழு முப்பது மணி வரைக்கும் இருக்கு. நம்ம கோயில் வந்து கிருத்திகை, அமாவாசை, சஷ்டி, பௌர்ணமி, பிரதி வார செவ்வாய்க்கிழமை, இது எல்லாம் விட பாத்தீங்கன்னா ஒவ்வொரு வார செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு மக்கள் சாரசாரியா வந்து முருகனை ஆயிரக்கணக்கான பேர் கும்பிட்டு போறாங்க. அவங்களோட கோரிக்கைகளை முருகன் வந்து நிறைவேற்றி கொடுக்கிறார். அப்படி நிறைவேற்றி கொடுக்கறதுல செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு ஒரு சிறப்பு என்னன்னு கேட்டீங்கன்னா வேல்மாறல். இந்த வேல்மாறல்ல மாலையில ஒரு ஆறு முப்பது மணிக்கு நாங்க வேல்மாறல ஆரம்பிக்கிறோம்.
இந்த வேல்மாறலுக்கு எது நாங்க கொடுக்கறது ஒரு புஸ்தகம் ஒன்று தான் கொடுக்குறோம். ஒரு புக் கொடுத்த வேல்மாறல்னு ஒரு புக் கொடுத்துறோம். அந்த புக்கை வச்சு அந்த வேலுக்கு அபிஷேகம் நடக்கும்போது அந்த பக்தர்கள் வந்து அந்த பாட்டை பாடி முருகர் கிட்ட தங்களுடைய மனமுருகி வேண்டிக்கிறாங்க. அப்படி மனமுருகி வேண்டிக்கிற பக்தர்களுக்கு நல்லா வேண்டுதல் எல்லாமே முருகர் வந்து நிறைவேற்றி கொடுக்கிறாரு, கண்கூட நிறைவேற்றி கொடுக்கிறாரு. அவர் வந்து நிறைவேற்றி கொடுக்கறதுல பூமி பிரச்சனை, குழந்தைங்க, குடும்ப பிரச்சனை, இந்த மாதிரி நிறைய பிரச்சனைங்க. அந்த மாதிரி பிரச்சனைகள் எல்லாம் வந்து ஒவ்வொரு வாரமும் வந்து எங்கிட்ட சொல்லுவாங்க, நான் வந்தேன் எனக்கு இத்தனை வருஷமா தீராம இருந்துச்சு, தீராம இருந்த பிரச்சனை அஞ்சு வருஷமா தீராம இருந்துச்சு, பத்து வருஷமா தீராம தீராம இருந்துச்சு, ஆனா இன்னைக்கு தீந்துருச்சுன்னு வந்து சொல்லுவாங்க. என் பையன் வந்து எனக்கு அஞ்சு வருஷமா கன்னடால இருக்கிறா, என் கூட போனே பண்ணி பேசாம இருந்தா, அஞ்சு வாரம் நான் வந்தேன், அஞ்சு வாரத்துல என் பையன் அவனாக கூப்பிட்டு என் கூட போன் பண்ணி பேசினான், என் கூட வந்துட்டான் அப்படின்னு சொல்ற தாய்மார்கள் இருக்கிறாங்க. அந்த மாதிரி நிறைய பக்தர்களோட கோரிக்கையை முருகர் வந்து நிறைவேற்றி கொடுக்கிறார்.
நிறைய நல்ல விஷயங்கள் நடந்துட்டு இருக்கு. நிறைய பேர் அவங்க வாயால் சொல்கிறாங்க வந்து கலந்துக்கிட்டு. ஸோ பக்தர்கள் வந்து இதை பார்க்குறவங்க நான் நீங்களும் ஒரு தடவை விசிட் பண்ணி பார்க்கலாம். எல்லாருமே இந்த கோயிலுக்கு நல்ல நல்ல விஷயங்கள்லாம் உங்களுக்கு நடக்கும். திருப்பணிகளை கலந்துக்கலாம். அதில் ஒரு பெரிய மாற்றம் உங்களுக்கு கொடுக்கும். இந்த புது ஆண்டில் நிறைய நல்ல விஷயம் நடக்கும். இந்த கோயிலை பற்றின பெருமைகள் இன்னும் நிறையா இருக்குது. ஸோ எல்லாரும் வந்து இதை பார்த்துக்கணும்னு சொல்லிட்டு அன்போடு கேட்டுக்கிறோம். முருகாசரணம்.
இது அடுத்தது என்ன கேட்டீங்கன்னா, தை மாசத்துல தை அமாவாசை. தை அமாவாசை அன்னைக்கு பால் குடங்கிறது வந்து ஒரு இருபது ஆண்டா நாங்கள் நடத்திட்டு இருக்கோம். கோயில் சார்பில் நடந்துட்டு இருக்குது. அந்த பால் குடத்துல பால் குடம், தேன், தயிர், பன்னீர் இதெல்லாம் எடுத்து இந்த பால் குழந்தைகளுக்கு வந்து இந்த கல்விக்காக நீங்க தேன் குடம் எடுத்தா முருகர் வந்து உங்களோட குழந்தையோட கல்வியை மென்மேலும் வளர்க்கிறாரு. அதே மாதிரி பால் குடம் உங்க எல்லா செல்வங்களையும் வளர்த்து கொடுக்குறாரு. சந்தன குடம், தயிர் குடம் எடுத்தீங்கன்னா குழந்தை பாக்கி இல்லாத பக்தர்களுக்கு இது வந்து தயிர் குடம் இருக்கிறது ரொம்ப சிறப்பான இது. சிறப்புங்கிறது தயிர் குடம். இந்த தயிர் குடத்துல என்ன சிறப்புன்னு கேட்டீங்கன்னா, குழந்தை பாக்கியம் இல்லாத தம்பதியர்களுக்கு நிறைய ஆண்டுகள் எங்கேயோ டாக்டர் பார்த்தா எதுவுமே கிடைக்கல, முருகன் எனக்கு குழந்தை பாக்கியமே கொடுக்கலைங்கிறது முருகன் கிட்ட வந்து மனமுருகி வேண்டி குழந்தை வேணும் அப்படின்னு வந்து வேண்டும் போது இந்த தயிர் குடம் எடுத்து கண்கூட எங்களுக்கு நம் நாங்களே நம்ப முடியாத அளவுங்களுக்கு ஒவ்வொரு வருஷமும் அவங்க வந்து எங்களை திருப்பி வந்து அடுத்த வருஷம் வந்து எனக்கு நான் தயிர் கூட எடுத்தேன், எனக்கு குழந்தை எடுத்துச்சுங்கிற போது எங்களுக்கே அந்த நம்பிக்கையை நாங்கள் எப்படி ஏற்படுத்திக்கணும்னு தெரியாது. அந்த அளவுக்கு தயிர் கூட எடுத்து குழந்தை பாக்கியத்தை வந்து நிறைவே நிறைவே முருகன் நிறைவேற்றி கொடுக்குறாரு. இது வந்து நீங்க தை அமாவாசை அன்னைக்கு வாங்க. தை அமாவாசை அன்னைக்கு வந்து பக்தர்கள்கிட்ட குழந்தைகள் எடுத்துட்டு நிறைய பேர் வந்திருப்பாங்க. அந்த பெண்மணிகள் கிட்ட கேட்டீங்கன்னா சொல்லுவாங்க, எனக்கு இத்தனை வருஷமா குழந்தை இல்லை, எனக்கு குழந்தை கிடைக்கல, நானே நம்பல, ஆனா முருகர் வந்து தயிர் கூட எடுத்த எனக்கு குழந்தை கிடைச்சிருச்சுன்னு சொல்லுவாங்க. அந்த நாங்க நம்ப முடியாத அளவுக்கு முருகரே நம்பிக்கை எப்படி நாங்க எந்த அளவுக்கு நம்ப முடியுங்கிற அளவுக்கு சொல்ல முடியாத அளவுக்கு வந்து குழந்தை பாக்கியத்தை நிறைய கொடுத்திருக்கிறாரு. கல்வி, செல்வம் எல்லா விதத்துலையுமே அவர் வந்து குமர கடவுளாக இருக்கிறதுனால குமரன்கிறவர் வந்து ஒரு குழந்தை குழந்தை வந்து ஒரு இருந்துச்சுன்னு சொன்னா குழந்தை கூட ஒரு விளையாடிட்டே இருக்கு. நம்ம கிட்ட வரும்போது நிறைய சோதனைகளை கொடுப்பாரு. ஆனா நீங்க அந்த சோதனைகள் எல்லாம் வருதே நினைச்சிட்டு வராம தாண்டி இங்க வந்தீங்கன்னா திரும்பி போற போது பாத்தீங்கன்னா மலை போல தெரிஞ்சாலும் அது பனி போல விலகி போயிரு. அந்த குமரன் ஒரு குழந்தை வச்சிருக்கிற மாதிரி தான் நம்ம முருகனை வச்சிருக்கிறது.
அதை புரிஞ்சுட்டு உங்களுக்கு தெரியும். நாங்கெல்லாம் முப்பது வருஷமா முப்பது வருஷ காலமாச்சு. இந்த முப்பது வருஷ கால காலத்துல வருஷம் முன்னூத்தி இருபத்தி அஞ்சு நாளையுமே இந்த மண்ணை முதிக்காத நாள் இருக்குதுன்னு கேட்டா என்னோட விரலை எட்டி எண்ணி சொல்லிடலாம். என்னோட விரலை எண்ணி நான் சொல்லிடலாம், இந்த மண்ணை இந்த மலை மேல நான் இன்னைக்கு முதிக்கல, இந்த மண்ணை முதிக்கல அப்படிங்கிற சொல்லலாம். அந்த மாதிரி நாங்கெல்லாம் முருகனோடு ஒன்றி போய் உட்காந்துக்கிறோம். ஒவ்வொரு வாரம் செவ்வாய்க்கிழமை, தைப்பூசம், தை அமாவாசை, இந்த மாதிரி நிறைய விழாக்கள் இருக்குது. எல்லா விழாக்களும் இங்க வந்து நம்மளோட கோயில் திருப்பணி வந்து நாற்பத்தி ஏழு வருஷமாச்சு கும்பாபிஷேகமாகி. இந்த கும்பாபிஷேகத்தை வந்து நம்ம நடத்தி ஆகணும்னு திருப்பணி விரைவாக செஞ்சுட்டு இருக்கிறோம். மாசி மாசம் இருபத்தி அஞ்சாம் தேதி கும்பாபிஷேகத்துக்கான தேதி குறிச்சிருக்கிறோம். மாசி இருபத்தஞ்சாம் தேதி கும்பாபிஷேகம். இந்த கும்பாபிஷேகத்துல பக்த பெருமக்களாகிய நீங்க எல்லாரும் வந்து கலந்துக்குங்க. இந்த திருப்பணியிலையும் கலந்துக்குங்க. கலந்துட்டு குமரனுடைய அருளை பெற்று இந்த கோவை மாவட்டத்துல சரவணம்பட்டி என்னும் இடத்துல இந்த குமரனுடைய அருள் பெற்று நீங்க எல்லாரும் வாங்க, வந்து குமரனுடைய அருள் பெறுமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். முருகாசனம்.
முருகாசனம்.